அடுத்து வழக்கறிஞர் அஸ்வத் கான் அவர்கள் சிறப்பு அறம் காக்க கூடியிருக்கிற சக்திய குல சிங்கங்கள் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நாம் ஒரு விஷயத்தை எங்கு தொலைத்தோமோ அங்குதான் தேட முடியும் நாம் எதையெல்லாம் எழுந்து அதாவது மறந்து இருக்கிறோமோ இழக்கவில்லை நம்முடைய முன்னோர்கள் அவ்வளவு வரலாற்று பெருமைகளை நமக்கு சேர்த்து வைத்து சென்றிருக்கிறார் அவ்வளவு வரலாற்று பெருமை இருக்கிற எந்த ஒரு வன்னியராலும் ஒரு ஒரு மணி நேரம் கொடுத்து அந்த ஒரு மணி நேரத்தில் வன்னிய குல சத்திரியர்களின் வரலாற்று பெருமையை பேச வேண்டும் என்று சொன்னால் ஒரு மணி நேரம் அல்ல ஒரு நாள் கூட பத்தாது அவ்வளவு வரலாற்று பெருமைகள் இருக்கிற ஒரு சமூகம் என்று சொன்னால் தமிழகத்தில் நம்முடைய சமூகம் நாம பல சமூகங்களை பார்க்க ஏங்கி போயிருக்கிறாங்க தமிழகத்தில் பல சமூகங்கள் வரலாற்று பெருமை வேண்டும் சொல்லி ஒவ்வொரு சமூகங்களும் தமிழகத்தில் இயங்குவதை எண்ணிலடங்காம இருந்த போதும் முதல்ல நமக்கே நம்முடைய வரலாற்று பெருமை தெரியும் இது நம்முடைய இனத்தினுடைய சாபக்கேடாக இருக்கிறது நாம வரலாற்றில் செய்த முதல் தவறு நாம் ஆன்மீகத்திலிருந்து விலகி சிலை எழுப்புதல கம்பர் சொல்ற குளங்களில் எல்லாம் உயர்ந்த குளம் யார் சொல்றாரு சிலை எழுப்புதல சொல்றாரு இருக்கிற குளத்தில் எல்லாம் உயர்ந்த குளம் இறை குலமான வன்னியர் குளம் இது அஸ்வதாமன் சொல்ற கருத்து இல்ல சிலை எழுப்புதல கம்பர் சொல்ற கருத்து கம்பர் என்ன சொல்றார் இறைவனுக்கு மறையோதுகிற அந்த சமூக பெருமக்களை விட சக்திரியர்கள் வன்னியர்கள் உயர்ந்தவர்கள் என்று கம்பர் சொல்லுகிறார் ஆனா நாம என்ன பண்ணோம் சொன்னா நம்முடைய ஆன்மீக பெருமையை நம்முடைய ஆன்மீக பேரை தொலைத்திருக்கோம் நாம சமீப காலத்தில் நாம் செய்த வரலாற்று தவறு நம்முடைய ஆன்மீகத்திலிருந்து நாம் விலகி போனது நம்முடைய வரலாற்றிலிருந்து நாம் நம்முடைய வரலாற்றை மரதன் மூலமாக விளையாட்டு இன்றைக்கு இங்கு நடக்கிற இந்த நிகழ்வு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் ஒரு வரலாற்று நிகழ்வு ஒரு வரலாற்று நிகழ்வு ஒரு வரலாற்று நிகழ்வு இந்த விழா ஏற்பாட்ட ஏற்பாட்டாளர்களுடைய நோக்கத்தை பார்க்கும் பொழுது இவர்களுடைய தொலைநோக்கு பார்வை உண்மையிலேயே என்னை ஆச்சரியப்படை ஆன்மீக மாநாடு அது ஒரு அருமையான ஒரு விஷயம் குல சக்திரியர்களின் ஆன்மீக மாநாடு இது ஒரு பெரிய ஒரு விஷயம் ஏன்னா நாம் தொலைத்தது ஆன்மீகத்தையும் பொருளாதாரத்தையும் நாம் தொலைத்தோம் ஆன்மீகத்தையும் பொருளாதாரத்தையும் நாம் கவனம் செலுத்தினாலே நம்முடைய சமூகம் மிகப்பெரிய அளவில் பழைய மாதிரி மீண்டெழுவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கிறது அதில் ஒரு தொலைநோக்கு பார்வை பாருங்கள் வன்னிய குல சக்தியர்களின் முதல் ஆன்மீக மாநாடு ஆண்டுகள் ஆனாலும் இந்த என்பது தொடர்ச்சியாக நடக்கும் என்று இந்த விழா ஏற்பாட்டாளர்கள் ஒரு தொலைநோக்கு பார்வையோடு இதை ஆரம்பித்திருக்கிறார்கள் இந்த விழாவினை ஏற்பாடு செய்த நிஜலிங்கம் அவர்களாக இருக்கட்டும் மணி அவர்களாக இருக்கட்டும் இன்னும் இருக்கிற பெருந்தகையாளர்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நான் மட்டும் இது வார்த்தைக்காக மேடை மேடை அலங்காரத்துக்காக பேசுறவன் அர்ஷம் வன்னியர் சமூகத்தில் பிறந்த ஒவ்வொருவரும் இந்த வரலாற்று நிகழ்விற்கு இந்த விழா ஏற்பாட்டாளர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும் நான் மீண்டும் சொல்றேன் அவ்வளவு வரலாற்று பெருமை ஒரு விஷயம் ரெண்டு சோழர்களா சம்பவராயர்களா பாண்டியர்களா என்னத்தை பேசுறது பல்லவர்களா ரெண்டு ஒண்ணு புரிந்து கொள்வதற்கு எளிதாக இருக்கிறது இன்னொன்னு புரிந்து கொள்வதற்கு கடுமையாக இருக்கிறது அந்த எழுபது எழுபது நூத்தி நாற்பது பாடல்களும் தெரியும் கம்பர் தெரியாம தமிழர்கள் இருக்க முடியாது பாரதி சொல்றா கம்பனை போல் வள்ளுவனை போல் உலகெங்கும் உயிரில் வேறெங்கும் கண்டதில்லைன்னு சொல்றான் கம்பர் தெரியாமல் தமிழர்கள் யாரும் இருப்பதில்லை ஆனால் கம்பர் எழுதிய சிலை எழுவது தெரியாமல் வன்னியர் பல பேர் அவமான சிலை எழுபது நூலை குறைந்தபட்சம் நாம பிரதி எடுத்து நம்ம வீட்டு திருமணங்கள் நம்ம வீட்டு விசேஷங்கள்ல குறைந்தபட்சம் அந்த தாம்பலம் கொடுக்குறோம் இல்லைங்களா அதுல விநியோகி அப்பதான் மற்ற சமூக நண்பர்களுக்கும் நம்முடைய சமூகத்தினுடைய பெருமை தெரியும் நண்பர்கள் வரலாற்று பெருமை ஒன்று இரண்டாவது இவ்வளவு துறவிகளை இவ்வளவு ரிஷிகளை இவ்வளவு சாமியார்களை பாரதம் முழுதும் இருந்து இந்த ஒரு குடையில் இந்த மிகப்பெரிய மாநாட்டில் கொண்டு வந்து அமர வைத்திருப்பது காப்பாற்றுவதுதான் என்னுடைய கடமை என்று அரக்கர்களை அழிப்பதற்காக தீயில் இருந்து பிறந்த ருத்ரவண்ணியனின் வாரிசுகள் இன்றைக்கும் இந்து தர்மத்தை காப்பாதற்காக இவ்வளவு பேர் துறவிகளாக ரிஷிகளாக இருக்கிறார்கள் அப்படின்றது நமக்கு உண்மையிலேயே பார்க்கும் பொழுது அந்த பேனர்லாம் பார்க்கும் பொழுது இவ்வளவு பேர் இருக்காங்க நமக்கு தெரியலையே இவ்வளவு பேரு ஆன்மீக பாதையில இந்து தர்ம பாதையில இறை பணியில நம்முடைய சமூகத்தை சார்ந்தவர்கள் இவ்வளவு பேர் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் இதெல்லாம் மன்னர்கள் காலத்தில் இருக்கிற வரலாற்று பெருமை நம்முடைய இந்து தர்மத்தில் இருக்கிற வரலாற்று பெருமை இன்னொரு வரலாற்று பெருமை சொல்றேன் இந்திய தேசம் முழுவதும் எத்தனை ஜாதிகள் தோராயமா நம்மளால சொல்ல முடியுமா இந்தியா முழுசும் எத்தனை ஜாதி இருக்கும் ஆயிரக்கணக்கான ஜாதி இருக்கும் சரியா ஒரு சமூகத்திற்கென்று ஒரு சாதிக்கென்று தனியே தனிப்பெரும் புராணம் இருக்கிறது இந்து தர்மத்தில் சொன்னா அது வன்னியகுல சக்திரியர்களுக்கு மட்டும்தான் இந்து தர்மத்தினுடைய பதினெட்டு புராணங்களில் ஒரு புராணம் அக்னி புராணம் என்கிற வன்னியர் புராணம் எவ்வளவு பெரிய வரலாற்று பெருமை எவ்வளவு பெரிய வரலாற்று பெருமை இந்திய தேசத்தில் இந்திய பெரும் தேசத்தில் இருக்கிற எந்த சமூகத்திற்கும் இல்லாத ஒரு தனி பெருமை நம்முடைய சமூகத்திற்கு இருக்கிற நான் கேட்கிற ஒரு கேள்வி நான் கேட்கறேன் மனசாட்சி தொட்டு கேளுங்க நம்முடைய வீடுகளில் எத்தனை பூஜை அறைகளில் எத்தனை சாமியில் உள்ள அக்னி புராணம் இருக்கிற யாரும் பதில் சொல்ல வேணும் நம்ம மனசு நம்மளே கேட்டோம் எத்தனை பேர் குறைந்தபட்சம் சிலை எழுபது நூலை புரட்டி இருக்கிறோம் புரட்டி இருக்கிறோம் நான் மறுபடியும் சொல்றேன் பாரத பெருந்தேசத்தில் எத்தனையோ சமூகங்கள் வரலாற்று பெருமைக்காக அவ்வளவு மெனக்கெடுதல் பண்ணிட்டு இருக்காங்க ஏங்கிருக்காங்க அவ்வளவு தூரம் முயற்சி பண்றாங்க ஆனா நாம என்ன பண்றோம் வைரம் வைடூரியம் நம்முடைய முன்னோர்கள் அவ்வளவு புண்ணியம் அவ்வளவு வரலாற்று பெருமைகளை நம்முடைய நமக்காக கொடுத்துட்டு வைரம் வைடூரியம் ஆனா இன்றைக்கு நம்முடைய சமூகத்தில் கடந்த பத்து ஆண்டுகளில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கிறோம் குறிப்பாக நம்முடைய இளைஞர்கள் மிகப்பெரிய அளவில் சும்மா சின்ன சின்ன பசங்க இருபத்தோரு வயசு பசங்க இருபத்தி வயசு பசங்க எல்லாம் வரலாற்றை எடுத்து சமூக வலைதளங்கள்ல ஆவணங்களோட போடும்போது போது பார்க்கும் போது அந்த பசங்கள்லாம் பல்லவர்கள் நாங்க ஆதாரங்களை போடுறோம் இலக்கியங்கள்ல இருந்து ஆதாரத்தை போடுறாங்க நம்ம ஏதோ சமூக வலைதளத்துக்கு பதிவு நினைக்கிறோம் அந்த இளைஞன் நான் சொல்றது நல்லா கவனிங்க ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆராய்ச்சி பண்ணா மட்டும்தான் அந்த விஷயத்தை போடணும் ஒரு மனிதன் தன்னுடைய சமூகத்திற்காக தன்னுடைய நேரத்தை ஒதுக்கி ஆய்வு செய்ய தொடங்குகிறான் சொன்னா நான் சொல்றேன் இந்த நூற்றாண்டு நூற்றாண்டின் அதாவது இந்த சமகாலத்தினுடைய இளைஞர்கள் நம்முடைய வன்னிகுல சக்திய சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் நமக்கு கிடைத்திருக்கிற ஒரு வரம் என்பதை சீனியர் சொன்னார் உண்மையிலே வரம் அவ்வளோ நம்ம பசங்க ஆராய்ச்சி பண்றாங்க அவ்வளோ விஷயங்களை போடுறாங்க அவங்க போடுற விஷயங்கள் அவங்க பேசுற விஷயங்கள்லாம் பார்க்கும் போது ஆசையா அந்த சின்ன பசங்க பேசுறது நமக்கு தெரியுமா அவ்வளவு விஷயம் பேசுறாங்க ஆனா அங்க பாருங்க நான் கல்வெட்டு இருக்கு இங்க பாருங்க நான் இந்த விஷயம் இருக்கு அங்க பாருங்க நான் அந்த விஷயம் இருக்கு இந்த கோயில்ல பாருங்க இந்த இடத்துல நீங்க போனீங்கன்னா ரைட் சைடுல அந்த இடத்துல கல்வெட்டு இருக்கு சொல்றான் பையன் மேல வைக்கிறாங்க நம்முடைய இளைஞர் இந்த சமூகம் வரலாற்று பெருமையை பின்னோக்கி பார்க்க ஆரம்பித்து விட்டது நம்முடைய வரலாற்று பெருமையை பேச ஆரம்பித்து விட்டது நாம என்னைக்கு நம்முடைய வரலாற்று பெருமையை பேச ஆரம்பிச்சமோ அன்றைக்கு நம்முடைய சமூகம் மீண்டும் பழைய நிலைமைக்கு என்னைக்குமே வன்னிய குல சத்திரியர்கள் நாங்க முன்னேற போறோம் நம்ம பேசக்கூடாது நாங்க முன்னாடி மாதிரி ஆக போறோம் தான் பேசணும் முன்னாடி மாதிரி ஏன்னா இந்த சமூகம் எல்லாருக்கும் கொடுத்து கரம் சிவந்த சமூகம் நீங்க வல்ல இன்னைக்கு வள்ளலாருடைய அந்த இடம் சத்திய ஞான சபை அங்க ஒரு பிரச்சனை வரும்பொழுது அந்த பத்திரம் வெளியிடப்படுகிறது அந்த சத்திய ஞான சபைக்குண்டான அனைத்து இடங்களும் பார்த்தா இந்த படையாச்சு அந்த படையாச்சு அவரு இவரு இந்த கவுண்டர் ஃபுல்லுக்குள் நம்ம தான் கொடுத்துருக்கு சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகம் கட்டினவங்க நாட்டுக்கோட்டை சேர்த்தியாங்க இடம் கொடுத்தது சொல்றாங்க இடம் கொடுத்தது எந்த விதமான வன்னியூ சோழர்கள் யாரு அப்படின்னு சொல்லி நான் எந்த சமூகத்தையும் வந்து எல்லா சமூகத்துடைய வரலாற்று பெருமை நான் என் சொந்த சமூகத்தை நான் பேசாம இருக்க முடியாது சோழர்கள் யாரு அப்படிங்கிற ஒரு விவாதம் என்பது

இந்த உலகத்தை ஆண்ட மன்னர்களில் மிக பெரிய மன்னர்கள் நெருங்க முடியாத மிக பெரும் சாதனைகளை செய்த உலகத்தை கட்டி ஆண்ட கப்பற்படையை கட்டி ஆண்ட யானை படையை கட்டி ஆண்ட இந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய வழிபாட்டு தலத்தை வாட்டில் போய் பாருங்க போய் பாருங்க உலகத்தினுடைய மிகப்பெரிய ஆன்மீகம் கட்டப்பட்டது சோழ மன்னர்களாக அந்த சோழ மன்னர்களுடைய வாரிசுகள் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ராஜராஜ சோழனுடைய சமாதி கந்தசாமி படையாட்சியினுடைய தோட்டத்தில் இருந்தது உண்மைதான உடையாளர்ல உண்மைதான இந்த வரலாற்று பெருமையை இவ்வளவு பெரிய வரலாற்று பெருமையை வைத்துக் கொண்டு அத பேசுறதுல என்ன கேட்டாங்க குறைந்தபட்சம் பேசுறது அதை குறைந்தபட்சம் மற்ற சருவிதத்தோடு நடக்க துவங்கியதோ இன்றைக்கு அன்றிலிருந்து நம்முடைய முன்னேற்றம் ஆரம்பித்து நீங்க பாருங்க எவ்வளவு ஆக்கப்பூர்வமான பணிகள் நம்முடைய சமூகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது பொதுவா நம்ம ஆளுங்க பேசும்போது என்ன சொல்லுவாங்க நம்ம சமூகத்தில் வந்து வாக்கால வாரி விடுறவங்க அதிகம் அப்படிலாம் சொல்லுவாங்க நான் ஒத்துக்கவே மாட்டேன் நான் மேடையில் இல்லை தனியாக பேசும்போது கூட ஒத்துக்க மாட்டேன் நான் பார்த்த வரை நான் எல்லா சமூகங்களோடையும் பயணித்துக்கிட்டு இருக்கேன் பொது வாழ்க்கையில் இருக்கிற பொது அரசியலில் இருக்க நான் சொல்கிறேன் நம்முடைய சமூகத்தில் நான் உயிரை கொடுத்து சொத்தை கொடுத்து நேரத்தை கொடுத்து வேறு வேறு ரத்தமாக கொடுத்து சமூக பணிகளுக்காக தன்னுடைய வாழ்வையே அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் அதிகம் பேர் இருக்கிற சமூகம் நம்முடைய சமூகம் இந்த மாநாடு கூட அதனுடைய உதாரணம் எவ்வளவு பேருடைய உழைப்பு இதுல இருக்கிறதுங்கிறது நமக்கு இதுல பார்த்த மாத்திரத்திலே தெரியும் நீங்க வரலாற்றை புரட்டி பாருங்க இன்னொரு பெருமை நான் சொல்றேன் இந்திய தேசத்துல மறுபடியும் பாருங்க இந்தியா முழுசும் எத்தனை ஜாதி சங்கங்கள் இருக்கும் இந்தியா முழுசும் முதல் முதலில் ஒரு சாதிக்கு என்று சங்கம் பதியப்பட்டதுன்னு சொன்னா அது வன்னிய குல சக்திரியர்களுக்கான சங்கம் எப்போ ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டுல முதல் சாதி சங்கம் எங்க யாருக்காக பதியப்பட்டது நமக்காக பதியப்பட்டது நம்முடைய சாதி சங்கம் அவ்வளவு பேர் இந்த சமூகத்திற்காக தன்னுடைய உயிரையே அர்ப்பணித்திருக்கிறார்கள் தன்னுடைய உழைப்பை ஏற்படுத்தியிருக்கிறார்கள் அது போல அது என்னன்னா பத்து பேர் இருக்கிற இடத்துல மூணு பேர் முன்ன பின்ன இருப்பாங்க பத்து பேர் இருக்கிற இடத்துல மூணு பேர் முன்ன பின்ன இருப்பாங்க அது பத்து பேரா இருந்தா மூணு பேரா தெரியும் நூறு பேரா இருந்தா முப்பது பேரா தெரியும் கோடி பேரா இருந்தா முப்பது லட்சம் இல்ல நம்ம எண்ணிக்கையில அதிகமா இருக்கிறதுனால ஒன்று ரெண்டு பேர் செய்யற தவறுகள் நம்ம அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்றோம் இந்த சமூகத்திற்காக தன்னுடைய உழைப்பை கொடுப்பவர்கள் தான் இந்த சமூகத்தில் அதிகம் இது நம்முடைய சமூகத்தினுடைய இன்னொரு வரலாற்று இன்னொரு விஷயம் பாருங்க இங்க இருந்து பாண்டிச்சேரி போனீங்கன்னு நிலம் எல்லாம் நம்முடைய முடியாது ஆல வந்தார் கொடுத்து தான் இன்னைக்கு கடலீரை குடிநீராக்கும் திட்டம் இருக்கிறது இன்றைக்கு வந்து ஒரு பன்னாட்டு ரங்கம் கட்டுறாங்க யார் நம்ம நிலத்துல நான் தான் கேட்டேன் ஆள வந்தார் நிலம் உங்க அப்ப சொத்தான்னு கேட்டேன் நான் இந்த மேடையை அரசியல் மேடையாக்க விரும்பவில்லை ஆனால் நம்முடைய சமூகத்தினுடைய உரிமைகள் நம்முடைய சமூகத்தினுடைய நிலங்கள் விழிப்புணர்வு நமக்கு ஏற்ப வேண்டும் பெருமாளுடைய வைஷ்ணவ சேவைகளுக்காக ஆயிரம் காணிகளை எழுதி வைத்த ஒரு மிகப்பெரிய பல்லனுடைய சமூகத்தில் நாம் இந்த பக்கம் கல்வி சேவைகளுக்காக நான் வந்து சட்டக்கல்லூரி படிக்கும் பொழுது சத்தக்கல்லூரிக்கு என்று ஒரு ஹாஸ்டல் இருக்கு மோட்சல் தேட்டருக்கு எதிரில் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து கட்டமைப்புகள் எல்லாம் சரியில்லை ஒரு சில குறிப்பிட்ட சம்பவங்களுடைய ஆளுமை அதிகமாக இருந்தது இந்த மாதிரியான பல பிரச்சனைகள் எங்கடா தங்களான்னு அப்படியே யோசிச்சுட்டு இருந்தேன் மெட்ராஸ் புதுசு ரெண்டாயிரத்தி நாலில் எனக்கு இடம் கொடுத்தது கண்டர் ஹாஸ்டல் சேர்த்துப்பட்டு கந்தசாமி கண்டர் ஹாஸ்டல் எவ்வளவு பெரிய வள்ளல் பாருங்க நாமக்கல்ல பரமத்தி வேலூர்ல இருக்கிற ஒரு மனிதர் அந்த ட்ரஸ்ட் சென்னையில சேத்துப்பட்டுல ஒரு ஹாஸ்டல்ல கட்டி வச்சு கிராமத்துல இருந்து வன்னியர்கள் படிக்க வருவாங்க அவங்க தங்க இடம் இல்லாம கஷ்டப்படுவாங்க இங்க தங்கணும்னு சொல்லி ஒருத்தவங்க கட்டி வச்சிருக்காங்க இப்போ அந்த நிலத்துடைய வேல்யூ என்ன தெரியுங்களா எங்க இருக்கு தெரியுமா அது அப்பேற்பட்ட ஒரு இடம் அது லெவல் சொசைட்டிஸ் வாழற இடம் அந்த இடத்த பல பண முதலிகள் கேட்டு பார்த்தாங்க இன்றைக்கும் அந்த இடம் நம்முடைய சமூக இளைஞர்களுக்கு தங்க இடம் கொடுத்து சாப்பாடு போட்டு கல்வி சேவைக்கு பணியாற்றி மிகப்பெரிய வல்லல்களை நாம கொண்டிருக்கிறோம் மிகப்பெரிய வல்லல்கள் ஆனா பாருங்க தமிழகத்தில் வல்லல்கள் என்று பேசப்படுற சாதாரணமா பொது மேடைகள்ல பேச போற இடங்கள்ல இந்த வல்லல்களுடைய பேருக்கு தெரியாம கூட யாரும் சொல்ல மாட்டாங்க அது என்ன என்ன மருந்து அதே போல இந்த தேசத்தில் சுதந்திர போராட்டம் குறிப்பாக தமிழகத்தில் சுதந்திர போராட்டத்துல மிகப்பெரிய பணிகளை ஆற்றியது நம்முடைய வன்னியகுல சக்திரியர்த்தமும் இயல்பளவிலேயே நம்ம வந்து சக்திரியர்கள்ன்றதுனால இயல்பளவிலேயே அந்த போராட்டத்திற்கும் போர் குணத்திற்கும் நாம தயாராக நாம எல்லாம் இப்ப எப்படி தேவர் பெருமக்கள் வீட்டுல பசும்பொன் முத்திராபளிக்க தேவர் நாம் வன்னியகுல சக்திரியர்கள் ஒவ்வொருவரும் நம்முடைய பூஜை அறையில் வைத்து கும்பிட வேண்டிய தெய்வம் அர்த்தநாரிசவர்மாயியாவும் ஆனா நாமெல்லாம் வந்து ஒரு ஒரு விஷயத்துல அவமானப்படணும் போன தலைமுறை வரை வர்மா ஐயாவுடைய பெயர் தெரியாமல் நாம இருந்தோம் பல பேர் அந்த வரலாற்று பெருமையை இன்றைக்கு நாம மீட்டெடுத்திருக்கிறோம் புகைப்படம் நாம திறந்திருக்கிறோம் வெளியில பார்த்தா அவ்வளவு பெரிய பேனர் வச்சிருக்காங்க இந்த சமூகத்தினுடைய அடையாளம் ஐயா இந்த சமூகம் எப்படி இருக்க வேண்டும் வர்மாய்ட்டு கேளுங்க இந்த சமூகம் எங்கு செல்ல வேண்டும் அர்த்தநாரீசவர் கேள்வி ஒரு மனுஷன் எல்லாத்தையும் அண்ணல் அண்ணல் எல்லாத்தையும் தொகுப்பு போட்டு வச்சிருக்காரு அந்த புத்தக தொகுப்பு இப்ப மறுபடியும் வெளியிட போறாங்க நாம எல்லாரும் வாங்கி வைக்கணும் அத வந்து வாங்கி நம்முடைய வீட்டில் வைக்கணும் சக்திரியின் இதழ் தொகுப்பு இந்த சமூகம் இந்து தர்மத்தில் எப்படி பயணிக்க வேண்டும் நம்முடைய நோக்கம் என்ன இளைஞர்கள் எப்படி வாழ வேண்டும் இல்ல அந்த இதழ் தொகுப்பை நாம எல்லாரும் வாங்கி வைக்கணும் ஏன்னு சொன்னா நான் வந்து ஆத்மநிர்பர் பாரத சுயசார்பு பாரதம் பத்தி ஒரு வாதி கேட்டேன் ஹிந்துல அப்போ வந்து அர்த்தநாரீச பர்மாயி அவருடைய பாடலை மேற்கொள் காட்டுறேன் பாங்குரு நாடுகள் தமக்கொரு செய்தி பண்டு கோலம் ஆண்டிடம் பாரத சாதி அர்த்தநாரீச பர்மா எழுதின பாடல் உலக நாடுகள் எல்லாத்துக்கும் நான் ஒரு செய்தி சொல்றேன் இந்த பாரத சாதி இந்த பாரத தேசம் மூத்தியும் ஒரு ஜாதி ஆகிட்டார் அந்த மாதிரி இந்த பாரத சாதி பண்டு அப்படின்னு சொன்னா பழையது போல இந்த உலகை ஆழ வச்சிருக்கேன் எவ்வளவு பெரிய தொலைநோக்கு பாருங்க ஆடுவோமே பல்லு பாடுவோமே பாரதி பாடினார் பாருங்க திருவி கல்விய கல்யாண சுந்தர முதலியார் சொல்றாரு பாரதிக்கு இணையான புலவன் ஒருவன் இந்த தமிழ் மண்ணில் இருக்கிறான் என்று சொன்னால் அது வர்மாயா நல்லக்கார பிரஸ் எமர்ஜென்சி ஆக்ட் கொண்டு வந்து ரெண்டே ரெண்டு பத்திரிக்கைகளை பாரத தேசம் முழுதும் தடை பண்ணலாம் இந்த பத்திரிகை நடந்தால் நம்முடைய வெள்ளைக்கார அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய ஆபத்துன்னு சொல்லி கூடுறாங்க அந்த பத்திரிகை நம்முடைய அர்த்தநாரிச வர்மா அவர்கள் நடத்திய பத்திரிகை வெள்ளக்கார நல்ல விரல விட்டு ஆட்டணும் இன்றைக்கு ஒரு நல்ல செய்தியை நான் சொல்லி கொள்ளுகிறேன் அர்த்தநாரிச வர்மா ஐயா அவர்களுக்கு மத்திய அரசாங்கத்தில் முயற்சி செய்து அவர்களுக்கான தபால் தலைக்கான ஆணையை நான் பெற்று வைத்திருக்கிறேன் அந்த வெளியீட்டு விழாவை நடத்தியிருக்க முடியும் சாங்ஷன் கடைசி கிட்டத்தட்ட நாலு மாசம் ஆகுது உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அவர்கள் கரங்களால் அந்த தபால் தலை வெளியிடப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அவருடைய என்ன இப்போ ராமர் கோயில் பிராண பிரதிஷ்டை ராமர் சக்திரியர் தெரியும்ல ஒருத்தர் அரசியல் குழு வடநாட்டு சொன்னாங்க ராமர் அவருடைய தபால் தலை இதே தமிழக மண்ணில் உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சர் சக்திரியர் சக்திரியர்கள் எல்லாம் இறைவனுக்கு சமமானவர்கள் என்று பொது மேடையில் அறிவித்த சக்திரியர் யோகி ஆதித்யநாத் அவர்கள் தலைமையில் இந்த தமிழ் மண்ணில் லட்சக்கணக்கான இளைஞர்கள் மத்தியில் அர்த்தநாரிசவர் அவருடைய தபால் தலை வெளியிடப்படும் அது மட்டுமல்ல கடலூர் அஞ்சலையம்மாள் நாகசாமி படையாச்சி முதற் நேரம் கருதி நான் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பாரதி கவிஞன் அந்த பெருங்கவிஞன் பாரதி காந்தி பை பார்த்தான் அப்போ கூட காந்தியை வந்து பாரதி என்ன பண்றாருன்னா ஒரு ஒரு விழாவுக்கு கும்பிட்றாரு மெரினாவில் நான் உரையாற்ற போறேன் நீங்கள் சென்னையில் இருக்கீங்க வாங்க அப்படின்னு உடனே காந்தி வந்து என்னுடைய காலம் கருதி சுருக்கமாக ஏங்க காலம் கருதி சுருக்கமாக முடிங்கன்றது நீ உங்களை தான் எரிப்படிச்ச பாரதி காந்தியை போய் பார்த்தார் இந்த மீட்டிங்க்கு வாங்க அப்படின்னு காந்தி உடனே எனக்கு நேரில் அண்டார் காந்தி ஒத்துழைக்கலாம் அதே காந்தி தமிழகம் வந்தபோது நாம் பார்த்தே ஆகணும்னு சொல்லி காந்தி நேரம் கேட்டு ஒருவரை பார்த்தார் என்று சொன்னார் நம்முடைய அஞ்சலி அம்மா அவர்கள் அஞ்சலையம்மாள் அவர்களுக்கும் தபால் தலை வெளியிடப்படும் நம்முடைய சுதந்திர போராட்ட தியாகிகள் அத்தனை பேரும் அவர்களுக்குரிய பெருமையோடு அவர்களுக்குரிய மரியாதையோடு இந்த தமிழ் மண்ணில் நாம எல்லோரும் கொண்டாடப்பட வேண்டும் கொண்டாட வேண்டும் அது மட்டும் இல்ல ஜம்பு மக்களை இந்த காலத்தில் வாழ்ந்த நம்மை பார்த்து பெருமைப்படுகிற அளவிற்கு வீழ்ந்து போயிருந்த மறைந்து போயிருந்த மறந்து போயிருந்த வரலாற்று பெருமைகளை இந்த தலைமுறை மீட்டெடுத்தது இவர்களுக்கு நாம் நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும் என்று நம்முடைய அடுத்த தலைமுறை நம்மை எண்ணி வணங்குகிற அளவிற்கு நாம் ஒவ்வொருவரும் இந்த விஷயத்தை நம்முடைய வாழ்நாள் கடமையாக எடுத்துச் செல்வோம் நம்முடைய மன்னர்கள் நம்முடைய சமூக ரிஷிகள் நம்முடைய சமூகத்து சித்தர்கள் நம்முடைய சமூகத்தினுடைய வரலாற்று பெருமைகள் நம்முடைய சமூகத்தினுடைய சுதந்திர போராட்ட தியாகிகள் அத்தனை பேருடைய பெருமையும் நாம் எடுத்துச் செல்வோம் நன்றி வணக்கம்